இது கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மேலே போக முடியலையாட்டங்குது. ஆள் நிறைய இருக்கிறாங்க, ஆனால் தூக்கிட்டு போக மாட்டேங்கிறாங்களே.
சாப்பாடு வேறு ஜெட் வேகத்தில் போயிட்டு இருக்குது. மீன் முழுங்கு.
சாப்பாடோட இங்கே வந்துடுச்சு. அது வேறு எல்லாம் சேர்ந்து இழுத்துட்டு போகிறாங்க. ஒருத்தன் மட்டும் சாப்பாட்டு மேலே ஏறி நின்றுக்கிட்டான், தெரியுதா? அட கீழே இறங்கி தள்ளுறானா சாப்பாட்டு மேலே ஏறி நின்னுட்டா எப்படி போகும்? மேலே அட்டை மாற்ற வச்சுருக்காங்க. எங்கே போகுது? எல்லாம் மேலே வரலும் போகுது. அந்த அந்த பைப்பு வரலும் போகுது.
அங்கேயே ஓட்டுட்டே.
பைப்பு தாண்டி மேலேயும் போகுதா? ம். அவனை அங்கேயே போய் செட்டில் ஆகிக்குங்களா. அந்த துணிக்குள்ள கீது ஏறிடாதீங்க.
உங்களுக்கு ஏதுமா இருக்கு?
ஆமாம், இது வேறு எப்படி ஏரியா உட்காந்துச்சு மேலே. ஏ தள்ளு தள்ளு தள்ளு
நான் உங்களை தண்ணி ஊற்ற சொன்னேன் வாட்டர் கேனுக்கு.
தள்ளு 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 தள்ளுன்ட்டு போய் ஏறி உட்காந்துக்கிச்சு சாப்பாட்டு மேலேயே.